ஒரு தாய் வயசு இருக்கும் அந்த அம்மாக்கு. அந்த அம்மாட்ட போய் இவனுக்கு எப்படி பண்ணணும்னு மனசு வந்துச்சுன்னு தெரியல தாயோலிக்கு. இந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் வந்து தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாத பசங்க. இவங்க வீட்டுல எல்லாம் பொம்பளைங்க இருக்காங்களா? இல்ல இருக்கிற பொம்பளைங்கள்ட்ட போய் இந்த மாதிரியான செயல்ல ஈடுபடுவானா? இப்போ அங்க என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மா சென்னை அடையார்ல பாலத்துக்கு கீழே துப்புரவு பணியாளரா வேலை பார்த்துட்டு இருக்க அந்த அம்மா, அந்த அம்மாக்கு வயசு ஒரு 50 வயசு இருக்கும்.
சின்ன திருத்தம், அது தூய்மை பணியாளராக மாத்திட்டோம் நம்ம அரசுல.
ஆ, சொல்லுங்க.
அது இனிமே தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க.
Yes sir.
சரியா?
Yes sir.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. சரி, தூய்மை பணியாளரா வேலை பார்த்துட்டு இருக்க அந்த அம்மாட்ட போய், அந்த அம்மாக்கு வயசு எப்படி ஒரு 50 வயசு இருக்குங்க, இவனுக்கு வயசு எப்படி ஒரு 25 வயசு இருக்கும். அந்த நடு ரோட்ல அந்த நைட்டு வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் பைக்ல உட்கார்ந்து என்ன செஞ்சிருக்கான்னா, பைக் விட்டு இறங்கி போய் தன்னுடைய ஜிப்பை திறந்து, சொல்றதுக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா அந்த அம்மாட்ட நடந்திருக்கான். இதை கவனிச்சு அந்த அம்மா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தன் கையில வச்சிருந்த குச்சை வச்சு 4 அரை அரைஞ்சு 4 பூசையை போட்டு அனுப்பி விட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் நான் பகல்ல வேலை பார்த்து தான் பார்த்திருக்கேன். ஆனா நைட்ல இந்த டைம்ல வேலை பார்க்கறதெல்லாம் பெரிய விஷயம். அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் ஏன் இப்படி கேவலமா கீழ்த்தரமா நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியல. எப்படி இவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுருவாங்க. 3 மாசம் இல்ல ஒரு 4 மாசத்துல பெயில வெளியே வந்துருவான். தயவு செய்து இவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவனை அரெஸ்ட் பண்ணி இந்த மாவு கிட்டு கதை அந்த கதைக்குள்ளெல்லாம் தயவு செய்து இவனெல்லாம் கொண்டு போகாதீங்க. ஒண்ணு கரண்ட காலில் இருக்கக்கூடிய நரம்பை கட் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அவனோட கரண்டையை கட் பண்ணி விட்டுருங்க. இதுதான் அவனுக்கு சரியான தண்டனை.